ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
Dindigul அருகே கருத்தலக்கம்பட்டியில் சமத்துவ மீன்பிடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் புதூர், நல்லூர், கரையூர், அரவக்குறிச்சி உள்ளிட்ட சுற்றுவட்டாரங்களில் உள்ள கிராம மக்கள் கலந்து கொண்டு கச்சா, வலை, கூடை ஆகியவற்றை கொண்டு மீன் பிடித்தனர். ஜிலேபி, குரவை, ரோகு, பாப்லெட் உள்ளிட்ட பல்வேறு வகையான மீன்கள் பிடிபட்டதால் மக்கள் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினர். சீனாவில் ஜோதி திருவிழா வண்ணமயமாக நடைபெற்றது. தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் வருடாந்திர ஜோதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பங்கேற்றனர். பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பாரம்பரிய உடையணிந்த மக்கள் சுமார் 5 கிலோமீட்டர் நீளத்திற்கு நெருப்பை சுற்றி சுற்றுலா பயணிகளுடன் கைகோர்த்தபடி நாட்டுப்புற பாடல்களுக்கு நடனமாடினர்.
கிழக்கு ஆசியாவில் அமைந்துள்ள மங்கோலியாவில் தேசிய திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. மங்கோலியாவின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக மல்யுத்தம், குதிரை பந்தயம் மற்றும் வில்வித்தை போன்ற பாரம்பரிய விளையாட்டுகளை மையமாக கொண்டு ஆண்டுதோறும் நாடம் திருவிழா நடத்தப்படுகிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.